இறையேசுவில் அன்பான இறைமக்களே, Divine Tamil சேனலின் தவக்கால சிந்தனைகள் வழியாக உங்களோடு உரையாடுவதில் மகிழ்ச்சி. இறைவார்த்தைகளை புறந்தள்ளாமல் அவரது கட்டளைகளை கடைபிடித்து நேரிய வழியில் வாழ்க்கை முறைகளை அமைத்து கொண்டு இறைவனோடு இணைந்த வாழ்வு வாழ்வது மீட்பை அடைந்து கொள்ள பேருதவி புரிவதாயிருக்கும். இந்த தவக்காலத்தை இறைவனுடைய வார்த்தைகளை புறந்தள்ளாமல் அவற்றை முழுவதுமாக கடைபிடித்து இறை சித்தத்திற்கு ஏற்ற வாழ்வு வாழ்வதற்கான கருவியாக பயன்படுத்தி கொள்வோம். இறைமக்கள் கோடிக்கணக்கான பேர் இருந்தாலும் அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களோ ஒரு சிலர்தான். அவரது தேர்வு பட்டியலில் நம்முடைய பெயர்களையும் இணைத்து கொள்ள தகுதியான வாழ்க்கை வாழ்வோம் என்ற சிந்தனையோடு இன்றைய இறைவார்த்தைகளுக்கு செவிமடுப்போம். லூக்கா நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 24 முதல் 30 வரை உள்ள இறைவார்த்தைகள். இயேசு நாசரேத்துக்கு வந்திருந்தபோது தொழுகை கூடத்தில் மக்களை நோக்கி கூறியது, நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. உண்மையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியாவின் காலத்தில் 3.5 ஆண்டுகளாக வானம் பொய்த்தது, நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது. அக்காலத்தில் இஸ்ரவேலரிடையே கைம்பெண்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவரிடமும் எலியா அனுப்பப்படவில்லை. சீதோனைச் சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே அனுப்பப்பட்டார். மேலும் இறைவாக்கினர் எலிசாவின் காலத்தில் இஸ்ரேலரிடையே தொழு நோயாளிகள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவருக்கும் நோய் நீங்கவில்லை. சிரியாவைச் சேர்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது. தொழுகை கூடத்தில் இருந்த யாவரும் இவற்றை கேட்டபோது சீற்றம் கொண்டனர். அவர்கள் எழுந்து அவரை ஊருக்கு வெளியே துரத்தி அவ்வூரில் அமைந்திருந்த மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட இழுத்துச் சென்றனர். அவர் அவர்கள் நடுவே நடந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார். ஆமேன். இறையேசுவில் அன்பான இறைமக்களே, நம் அன்றாட வாழ்வில் நாம் செய்கின்ற எளிய செயல்களின் மூலமாக கூட இறைவனுடைய மாட்சியை பெற்றுக்கொள்ள இயலும் என்பதை மறைநூல் வழியாக நாம் உணர்ந்திருக்கின்றோம். சிரியாவின் படைத்தலைவன் நாமான் தொழுநோயால் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய வீட்டு வேலைக்கார சிறுமி இறைவாக்கினர் எலிசாவை சென்று பாரும், நலமடைவீர் என்று கூறுகிறார். அவரும் அந்த கூற்றினை ஏற்றுக்கொண்டு இறைவாக்கினர் எலிசாவை பார்க்க புறப்பட்டு செல்கிறார். இறைவாக்கினர் எலிசாவை சென்று சந்தித்து தன்னை தொழுநோயிலிருந்து குணப்படுத்தி கொள்ள அவரிடம் வேண்டுகிறார். எலிசாவோ யோர்தான் ஆற்றில் சென்று 7 முறை மூழ்கி எழ சொல்கிறார். இந்த எளிய செயலால் தொழுநோய் குணமாகி விடுமா என்று நாமானுக்கு கலக்கம் ஏற்படுகிறது. நம்பிக்கையற்ற சூழலிலே தன்னுடைய வேலையாட்களின் வற்புறுத்தலுக்கிணங்கி யோர்தானில் சென்று 7 முறை மூழ்கி எழுகிறார். அவருடைய புண்கள் அனைத்தும் குணமாகின்றன. சிறு குழந்தையின் உடலை போன்று அவரது உடல் மென்மையாக மாறிவிட்டது. நாமும் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய செயல்களால் தான் இறைவனுடைய மாட்சி கிடைக்கும், அதன் மூலமாகவே இறைவனது மீட்பை அடைந்து கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். மாறாக கடவுளின் திட்டம் வேறுபாடானதாக இருக்கிறது. நம்முடைய சிந்தனைகளுக்கு அப்பாற்பட்டவர் கடவுள். நாம் எதிர்பாராத இடத்திலிருந்து அவருடைய மாட்சி வெளிப்படும். அந்த மாட்சியை பெற்றுக்கொள்ள தகுதியுடையவர்களாக நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொள்ள முன்வருவதற்கு இந்த தவக்காலம் நமக்கு துணை புரியட்டும் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். ஜெபிப்போம். உலகில் உள்ள அனைத்தையும் படைத்து பராமரித்து காத்து வழிநடத்தி செல்லும் அன்பு இறைவா, எங்கள் வாழ்க்கையில் ஏராளமான செயல்கள் வழியாக உம்முடைய பிரசன்னத்தை, உம்முடைய உடனிருப்பை, உமது மாட்சியை நாங்கள் உணர்ந்து கொண்டுள்ளோம். எளிய செயல்கள் மூலம் உமது பேரன்பை எங்களுக்கு வெளிப்படுத்திய தன்மைகளுக்காக உமக்கு நன்றி. நீர் வழங்கும் அருள் ஆசீரை எளிய மனிதர்கள் வழியாக பெற்றுக்கொள்ள தயங்கிய தருணங்களுக்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம். அலட்சியம் நிறைந்த செயல்பாடுகளால் உம்மை புறந்தள்ளி வாழ்ந்த தருணங்களுக்காக உம்மிடம் மன்னிப்பு கோருகிறோம். வாழ்வின் மீதான பற்றுறுதியின்றி உமக்கு உகந்த மக்களாக இல்லாமல் தான் தோன்றித்தனமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்கள் செயல்பாடுகளிலிருந்து எங்களை நேர்வழிப்படுத்தும். நாங்கள் வாழுகின்ற சமுதாயத்திலே எளியவர்களின் வார்த்தைகளை புறந்தள்ளி அவர்களுக்கு உரிய மரியாதை அளிக்காமல் அவர்களை ஏளனமாக பார்த்த பாவச் செயல்களுக்காக உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். இனிவரும் காலங்களில் எதையுமே புறந்தள்ளாமல் அனைத்திலுமே உம்முடைய பிரசன்னத்தை கண்டு உணரக்கூடிய ஞானத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் அன்றாட வாழ்வை வழிநடத்தி செல்ல தேவையான தேவைகள் என்ன என்பதை நீர் நன்கு அறிவீர். அந்த தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள நாங்கள் அன்றாடம் ஈடுபடும் செயல்களில் எங்களுக்கு முழுமையான வெற்றியை உம்முடைய உடனிருப்பின் வழியாக உறுதிப்படுத்தும். உமது திருப்பெயரின் மீதுள்ள நம்பிக்கையினால் உம்மிடம் நாங்கள் கேட்பதனைத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதத்தை எமக்கு தாரும். தனிப்பட்ட வாழ்க்கையிலே எங்கள் உடல் நலன் மேம்படவும், எங்களை அழுத்தி கொண்டிருக்கும் மனச்சுமைகளிலிருந்து நாங்கள் விடுபடவும் உம்முடைய அருளினால் எங்களுக்கு வழிகாட்டும். எங்களை நம்பியிருக்கின்ற மக்கள், நாங்கள் நம்புகின்ற மக்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் மதித்து இறையரசுக்கு சான்று பகரும் நல் மக்களாக வாழ வேண்டிய வரங்களை எங்களுக்கு நிறைவாக தாரும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைமகன் இயேசுவின் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக இருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.